ஒரு மிகப்பெரிய காட்டுல ஒரு பெரிய யானை வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த யானையோட உருவத்தை பார்த்து அந்த காட்டுல வாழ்ந்துட்டு வந்த மத்த விலங்குகள் எல்லாம் ரொம்ப பயந்துச்சுங்க. யானை வர்ற பக்கம் கூட போக பயந்துச்சுங்க அந்த விலங்குகள். இது மட்டும் இல்லாமல் அந்த விலங்குகள் தங்களோட குழந்தைகளுக்கு யானை ஒரு பெரிய அரக்கன்னு கதை சொல்லி யானை இருக்கிற பக்கமே போக விடாம செஞ்சுச்சுங்க. இது எதுவுமே கண்டுக்காத யானை தன்னோட வாழ்க்கைய நிம்மதியா வாழ்ந்துச்சு. இருந்தாலும் குட்டி குட்டி விலங்குகள் தன்னை அரக்கனா பார்த்து ஓடி ஒளியறத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அந்த யானை தன்னோட பழகாம தன்னை பத்தி எதுவுமே தெரியாம தன்னை எல்லாரும் உதாசீனப்படுத்துறது யானைக்கு வருத்தத்தை கொடுத்துச்சு. இருந்தாலும் தைரியசாலியான யானை அதோட வாழ்க்கைய அமைதியா வாழ ஆரம்பிச்சுச்சு. ஒரு நாள் காட்டுக்குள்ள பெரிய மழை பெஞ்சு திடீர்னு வெள்ளம் வர ஆரம்பிச்சுச்சு. குட்டி குட்டி விலங்குகள் வாழுற இடத்த சுத்தி பெரிய ஆறு மாதிரி தண்ணி ஓட ஆரம்பிச்சுச்சு. அதனால தீவுல மாட்டிக்கிட்ட மாதிரி எல்லா விலங்குகளும் உள்ளேயே மாட்டிக்கிச்சுங்க. வெளிய வந்து உணவு கூட தேட முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. இதனால எல்லா விலங்குகளும் தங்களோட குட்டிகளோட பட்டினி கிடந்துச்சுங்க. அப்ப அந்த பக்கம் வந்த யானை இதெல்லாம் பார்த்துச்சு. ரொம்ப நாளாவே தன்னோட வேலைய மட்டும் பார்த்துட்டு இருந்த யானை ஒண்ணுமே பேசாம அங்க இருந்து நடக்க ஆரம்பிச்சுச்சு. அப்ப ஒரு குட்டி குரங்கு யானைய பார்த்து, யானை மாமா, எங்க குடும்பமே பசியில இருக்கு, எங்களுக்கு உதவக்கூடாதான்னு கேட்டுச்சு. அதை கேட்டு சிரிச்ச யானை, நான் தான் அரக்கன் மாதிரி இருக்கேனே, என்ன பார்த்தா பயமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்டுச்சு. அப்ப அந்த குட்டி குரங்கு சொல்லுச்சு, எங்க அப்பா அம்மா உங்க உருவத்தை பார்த்து எங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக் கூடாதுன்னு அப்படி சொல்லி வளர்த்தாங்க. ஆனா ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்களோட குணத்தை எடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அமைதியான வாழ்க்கை முறைய பார்த்த எனக்கு நீங்க ஆபத்தானவர்னு தோணலைன்னு சொல்லுச்சு. முதல் முறையா ஒரு குட்டி விலங்கு தன்கிட்ட பேசுறதும் யானைக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சு. உடனே தன்னோட துதிக்கைய தண்ணிக்கு மேல வச்சுச்சு. உடனே அந்த குட்டி குரங்கு அது மேல ஏறி வெளியே வந்துடுச்சு. அன்னையில இருந்து யானையையும் தங்கள்ல ஒருத்தரா நினைச்சு பழக ஆரம்பிச்சுச்சுங்க அந்த குட்டி விலங்குகள். தங்களோட குழந்தைகளையும் அந்த யானையோட விளையாட அனுமதிச்சுச்சுங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சு அந்த யானை. இந்த கதையின் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், ஒருத்தர் கூட பழகி பார்த்தால்தான் அவங்க நல்லவரா கெட்டவரா என்று தெரியும். ஒருத்தரோட உருவத்தை வைத்தும் அவங்கள பத்தி மத்தவங்க சொல்றதையும் வைத்து தப்பு கணக்கு போடக்கூடாது. நன்றி.